சரி, ஃபீமேல் நான் உங்களுக்கு இதுக்கே சொல்கிறேன்.
அண்ணா இப்படி திரும்ப பார்த்து
ஆ நம்மகிட்டே எடுங்க, நல்ல குவாலிட்டியா எடுத்துறேன். நான் இப்போ வீடியோ வேணா காட்டுறேன்.
இல்ல இல்ல பேஸ்ட் பேஸ்ட்
எப்படி வந்துருங்க ஜி, ரேட் மட்டும் சொல்லுவாங்க
தம்பி, மைக்கு மாட்டி இருக்குது,
அண்ணா. கட் பண்ணுங்க நீங்க.
எடுத்தீங்களா பாத்துக்கலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து குட்டி வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாண்ணா
ஆஹ் அவரு நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
சிவகங்கையில்.
சிவகங்கை. வீடியோ பார்த்துட்டு வர்றீங்களா இல்ல நார்மலாவே வந்தீங்களா?
நார்மலாக
நார்மலாவே வந்திருக்கீங்க. எப்படிங்க சந்தை நடக்கிறதெல்லாம் எப்படி தெரியும் உங்களுக்கு?
தெரியும், எங்கள் ஊரில் சொல்லுவாங்க.
ஊர்ல சொன்னாங்களா? சரி சரி. இன்னைக்கு வந்து நம்ம ரஞ்சித் கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆ
ஆஹ் எப்படி குட்டி நல்லா தரமா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஏற்கனவே வந்து நாய்க்குட்டிகள் வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை,
இல்ல. இது எப்படி வீட்டுக்கா இல்ல தோட்டத்துக்கா?
வீட்டுக்கு.
வீட்டுக்கு. டாபர்மேன் குட்டி வாங்கியிருக்காங்க. ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கம்
என்ன வேலை சொல்லி என்ன வேலைக்கு முடிச்சீங்க?
அண்ணா. வீடியோவில் வந்து பன்னெண்டு ரூபா சொன்னாங்கண்ணா. நாற்பத்தஞ்சு நாள் வேக்சின் போட்டு கொடுக்குறதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுதுங்கண்ணா. ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்குங்கண்ணா.
ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டீங்க. எப்படி விலை பரவாயில்லையா?
பரவாயில்லைங்கண்ணா.
பரவாயில்ல. இல்ல அவர்கிட்ட கேக்குறேன், விலை பரவாயில்லைங்களா?
அவர்கிட்டே கேளுங்கண்ணா விலை.
ஆ பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி, கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க.
ஆ
ஃபீடெல்லாம் என்னென்னு கொடுக்கணும் என்ன ஏதுன்னு தெளிவா கேட்டுக்குங்க.
ஆ கேட்டு
சரி ஓகேம்மா. இந்த குன்னத்தூர் சந்தை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி ஓகே. உங்க ஏரியால இந்த மாதிரி சந்தை நடந்துட்டு இருக்கா?
ஆ இருக்கு.
அங்க இந்த மாதிரி நிறைய வருதான்னு நினைக்கிறேன்.
இந்த அளவுக்கு வராது.
இந்த அளவுக்கு வராது. சரி சரி. அப்படியே இங்க கறி விருந்து ஃபேமஸ், அதுவும் சாப்பிட்டு போங்க.
சரி சரி.
ரொம்ப நன்றிம்மா. உங்க பேரு?
ஆ அபி.
அபி. ஐயா பேரு?
பாண்டி. பாண்டி.
பாண்டி. சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. ஆஹ் தம்பி வணக்கம்.
அண்ணா, வணக்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் பெருமாநல்லூர்ண்ணா.
பெருமாநல்லூர். இப்ப வந்து இது என்ன நாய்க்குட்டி?
பீகிள்ண்ணா.
பீகிள். பீகிள்லயே ஒரிஜினல் பிரீடா கிராஸ் பிரீடா?
ஒரிஜினல் தான் நினைக்கிறேன்.
ஒரிஜினல் தான் நினைக்கிறீங்க. நல்லா ஹெட்டோட இருக்கு, பாக்குறதுக்கு நல்லா இதெல்லாம் ஜம்முன்னு இருக்கு.
ஒரிஜினல் ஒரிஜினல்
ஒரிஜினல் பிரீடு தான்.
ஒரிஜினல் தான்.
ஆஹ் என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க?
நான் மூணு மூணாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கியிருக்கேண்ணா.
மூணு ஐநூறுக்கு.
ம் ஆமாம், நல்லா தானே இருக்குது.
நாலு ரூபா சொல்லிட்டு இருந்தாரு. எப்படி குட்டி நல்லா இருக்கா? நல்லா தான் இருக்கு. சரி ஓகேம்மா. இது எப்படி வீட்டு வளர்த்து இருக்கா இல்ல வீட்டுல உள்ள தம்பி இருக்காங்க?
வீட்டில் தானா, தம்பிங்க இருக்காங்க. ம் நல்லா இருக்கு.
நீங்க எப்படி கோழி கொண்டாந்தீங்களா?
என்னண்ணா?
கோழி கொண்டாந்தீங்களா?
இல்லைங்கண்ணா, கடை வாங்கலான்னு வந்தாங்க.
சும்மா ரவுண்டிங் தான். ஆ கடாய் வாங்குறக்கா?
கடை கடை வாங்கலாம்.
சரி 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 ஓகேம்மா.
சரி ஓகே.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
இப்போ வந்து நாய்க்குட்டி கொண்டாந்துருக்கீங்க. இது எப்படி நாட்டு நாய்க்குட்டிங்களா?
ஆ ஆமாம், நாட்டு நாய்க்குட்டி தாங்க.
Street dog.
ஆ ஆமாங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
இங்கே பொங்கப்பாளையத்துலேருந்து வரேன், கணக்குமலை பெரிய பக்கம்.
கணக்கம்பாளையம் பிரிவுல இருந்து.
ஆமாங்க.
சரி சரி. இப்போ வந்து இது என்ன விலைக்கு கொண்டாந்துருக்கீங்க?
இது ஃப்ரீயாக தான் கொடுக்குறேங்க.
ஃப்ரீயா தான் கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
எத்தனை நாய்க்குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க?
ரெண்டு கொண்டு வந்திருக்கேங்க.
ரெண்டு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
கேட்கறதுக்கு ஆள் யாராச்சும் வாங்கினாங்களா?
ஒன்றும் இல்லைங்க.
இன்னும் இல்ல. இந்த மாதிரி எத்தனை நாய்க்குட்டிகள் உங்ககிட்ட கிடைக்கும்?
இன்னும் அஞ்சு இருக்குங்க.
இன்னும் அஞ்சு இருக்கு.
ஆமாம்.
சரி, இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
ஆ கண்டிப்பாக.
கண்டிப்பா வாங்கலாம். உங்க நம்பர் சொல்ல முடியுமா?
ஆ சொல்ல முடியும்.
சொல்லிருங்க அப்படியே.
Nine six double seven zero five seven three one six.
ஆஹ் இப்போ வந்து இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் வந்து என்ன காரணத்துக்காக கொண்டாந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கீங்க?
அதாங்க, யாரோ நல்லா வளர்த்துனா போதுங்க. இப்போ பாவம் இல்லைன்னா ரோட்டில் சுற்றி இதாகி போயிடுது, அதனால.
நல்லா சரி சரி. ஆஹ் தெருவில் சாப்பாடுக்கு எல்லாமே சிரமப்பட்டிருக்கோம்.
ஆமாங்க.
கரெக்டாக கொண்டு போய் மெயின்டைன் பண்ணாங்கன்னா போதும்.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா. உங்க பேரு?
சிவகுமார்.
சிவகுமார். அக்கா பேரு? இலக்கியா. சரி, ஓகே. அருமையா தொண்டு எண்ணத்தோட சிறப்பா பண்றீங்க, நல்லா பண்ணுங்க. உங்க நம்பர் கொடுத்துருக்கோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
சரிங்க. ஓகே, ரொம்ப thanks.
ரொம்ப நன்றிண்ணா.
Thanks.
அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்கிற குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து சந்தையில விலை நிலவரம் எப்படி என்னன்னு பார்த்தரலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற சந்தை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் மற்றும் புறாக்களோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஏற்கனவே வாங்கினவங்க ரெண்டு பேர்த்த பார்த்தோம். அது போக இருக்கிறவங்க டீட்டெயில் கேட்டு போட்டுடலாம். ஃபோன் நம்பர் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுக்க மாட்டோம். ஃப்ரீயா கொண்டாந்துருக்காங்க, அவங்க நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அப்படியே பார்த்துருக்கோம். அப்படியே பேசிடுங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
சென்னிமலையிலேருந்து வரேங்க. சென்னிமலை சென்னிமலை.
சென்னிமலை. இப்போ வந்து புறா கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
இது என்ன பிரீட்ல சேருங்க?
ஃபேன்சி புறாங்க. ஃபேன்சி.
ஃபேன்சி புறா. லெகானா? லெகான்ல சேர்றது.
ஆமாங்க, லெகானில் சேர்றது.
லெகான்ல சேர்ற புறா கொண்டாந்துருக்கேன். என்ன ரேட்னா வருது பேரு?
அண்ணா ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுது, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ, அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
எத்தனை ஜோடி வச்சிருப்பீங்க?
நூற்றம்பது ஜோடிக்கு மேலே இருக்குதுங்க.
நூத்தம்பது ஜோடிக்கு மேல இருக்கு. இந்த மாதிரி புறாக்கள் என்ன இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்கண்ணா. அது இல்லாமல் எங்கள் நம்பர் இருக்குது, அது கூப்பிட்டாலும் நம்ம தனிப்பட்ட முறையில் கொடுத்துக்கலாம்.
ஆ சரி, ஓகேண்ணா. ரொம்ப நன்றி
ஓகே ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
அண்ணா. வணக்கம்.
ஆ வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் அந்தியூர்லேருந்து வரோம்.
அந்தியூர்ல இருந்து. இன்னைக்கு வந்து ரெண்டு பொமேரியன் பப்பி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை நாளான பப்பிங்க?
முப்பத்தஞ்சு நாள் அனுப்பி.
ஒண்ணுக்கு ஒண்ணு சிறுசு பெருசுமா இருக்கு.
இது இது வேற, இது வேற ஃபீமேல், இது வேற ஃபீமேல்.
ஓ, அது வேற ஒரு நாய்க்குட்டியோட குட்டி.
ஆமாம்.
இது என்ன ரேட் வருதுங்க குட்டி?
இது மூவாயிரத்தி ஐநூறுவா சொல்லுது.
அது சிறுசு
அது ரெண்டாயிரத்தி ஐநூறுவா சொல்லுது.
ரெண்டு ஐநூறு. எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா ஒவ்வொன்றும்?
இது வந்து முப்பது நாள் ஆச்சு, இது முப்பத்தி ஆறு நாள் ஆச்சுங்க.
முப்பது நாள் ஒண்ணு, முப்பத்தி ஆறு நாள் ஒண்ணு.
முப்பத்தி ஆறு நாள்.
சரி சரி. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல்னா உங்கள் சேனல் பார்த்து வந்தால் ஒரு ஐநூறுரூவா கம்மியாக கொடுத்துடலாம்.
ஐநூறுரூவா கம்மியாவே கொடுத்துடலாம்.
கம்மியாக கொடுத்துடலாம்.
சரி சரி சரி, ஓகேண்ணா. ரொம்ப நன்றி. தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்க.
நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
நான் சென்னிமலையிலேருந்து வரேங்க. என் பேர் வினீஸ்.
சென்னிமலை.
ஆமாங்க.
ஆஹ் இன்னைக்கு வந்து ரெண்டு லேப் பப்பி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
ஒண்ணு என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா நாலு ரூபா சொல்லுதுங்க.
நாலாயிரம் ரூபா சொல்றீங்க. எத்தனை நாளான குட்டி ஒவ்வொன்றும்?
ஆமாங்க. நாற்பத்தி ஒரு நாள் ஆச்சு. நாற்பத்தி ஒரு நாள் ஆச்சு.
நாற்பத்தி ஒண்ணு.
ஆமாம்.
வேக்சின் பண்ணியிருக்கா?
இன்னும் பண்ணலைங்க.
பண்ணல. நீங்க ஹோம் பிரீடரா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஹோம் பிரீடர். ரெண்டு பப்பி இருக்கு. ரெண்டுமே ஃபீமேல் தான்.
ஃபீமேல் தான். இன்னும் ரெண்டு இருக்குங்க.
இன்னும் ரெண்டு இருக்கு. அது அது மொத்தம் நாலு பப்பி இருக்குங்களா?
ஆமாம், அது ஃபீமேல் தான். நாலு பப்பி இருக்கு.
ஒண்ணு சேல் முடிஞ்சிருச்சு.
இதை முடிஞ்சிருச்சு.
இது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
ஆனால் மூணு ரூபாய்க்கு கொடுத்துச்சுங்க.
மூணு ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
ஆமாங்க.
சரி சரி.
சரி, இப்ப கையில் இருக்கிற இந்த குட்டி வந்து என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆ ஃபைனலாக பண்ணிக்கலாம். மூணு ரூபாய் பண்ணிக்கலாம்.
அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், அதுக்கு மேலே பண்ண முடியாது.
சரி, ஆஹ் இதுப்பா வேற என்னென்ன பண்றீங்க?
இல்லைங்க, இது ஓன் மட்டும், இது மட்டும் தான்.
இது மட்டும் தான் ஹோம் பிரீடு? Home breeder.
ஆமா ஆமா.
சரி சரி. இந்த மாதிரி குட்டி என்ன இங்க குளத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
இல்லைங்க, போனாட்டி வந்துச்சுங்க. இருந்தா அடுத்த டைம் வரலாங்க, இல்லாட்டி இல்லைங்க.
இந்த அடுத்த டைம் எடுத்துட்டு வரலாம்.
ஆமா.
சரி, ஓகே.
போன வாரம் நாலு குட்டி போச்சு.
போன வாரம் நாலு குட்டி போயிருக்கு. சரி, ஓகே, சந்தோஷம், ரொம்ப நன்றி.
சரி.
தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு
அண்ணா என் பேர் ரஞ்சித்துங்கண்ணா. அண்ணா ஆர்கே கப்பீஸ் அண்ட் பெப்பீஸ் வந்து நம்ம பெட் ஷாப் பெட் ஷாப்புங்கண்ணா.
சொல்லுங்க.
ரெண்டு இன்னைக்கு வந்து நாலு பிரீடு கொண்டு வந்திருக்குங்கண்ணா. பீகல், டாபர்மேனு, பொமரேனியன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை இருக்குதுங்கண்ணா.
நாலு பிரீடு. சரி, சிப்பிப்பாறை இருக்கு.
ஆமாண்ணா.
சரி,
டாபர்மேனும் பொமரேனியன் வந்து மேலுங்கண்ணா, மற்ற எல்லாம் ஃபீமேலுங்கண்ணா.
மற்ற எல்லாமே ஃபீமேல்.
எல்லாமே ஃபீமேல்.
சரி, ஃபர்ஸ்ட் இந்த பொமேரியன் பத்தி பாத்திரலாம். நல்லா பிளாக் கலர்ல பாக்குற நல்லா சம்முட்டு இருக்கு, புஷ் புஷ்ன்னு.
ஆமாண்ணா. பிளாக் கலர் நிறைய பேர் கேட்குறாங்கண்ணா.
ஆ
ஸோ இப்போ வந்திருக்கு, வேணுன்றவங்க கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சரி,
வெறும் நாலாயிரம் ரூபா தானே சொல்லுது. மினியேச்சர் டைப் வருங்கண்ணா, ரொம்ப ஷார்ட்டாக பால் ஹெட்டுங்கண்ணா, நல்லா ரவுண்டாக இருக்குங்கண்ணா.
மினியேச்சர் டைப்பு, பால் ரெட்டு நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
ஆமாண்ணா.
அது நாலு கால் மட்டும் வெள்ளை, நெத்தி வெள்ளையோட இருக்கு.
ஆமாண்ணா.
இது வந்து எத்தனை நாளான பப்பி?
கரெக்டாக நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகுதுங்கண்ணா.
நாற்பத்தி ரெண்டு நாள் ஆயிருக்கு.
ஆமாம்.
என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணலாம்?
நாலு ரூபாண்ணா, அஞ்சு ரூபா ஆறு ரூபா வரலும் மார்க்கெட்லேயே சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இங்கே அவர் இரநூறுவா முந்நூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
இரநூறு முந்நூறு கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம்.
சரி, ஓகே. இது வந்து வேக்சின் எல்லாம் பண்ணிட்டீங்களா?
வேக்சின் பண்ணலிங்கண்ணா, நாற்பத்தி ரெண்டு நாள் தான் ஆகுது.
இல்ல இப்ப வேக்சின் பண்ணியே கொடுத்துருங்கன்னு சொன்னா கொடுப்பீங்களா?
பண்ணி கொடுத்துக்கலாண்ணா, அது வரலும் இருந்துச்சுன்னா ஓகேண்ணா.
அதுக்கு தனியாக சார்ஜ் வரும்.
நான் தனியாக சார்ஜ் வரும்.
சரி, ஓகே. அது போக டிரான்ஸ்போர்ட் வேணும்னாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம் வேற ஏரியால இருந்து.
பண்ணிக்கலாண்ணா, பண்ணிக்கலாண்ணா.
சரி, ஓகேம்மா. அப்படியே இந்த பப்பி?
டாபர் மேனுங்கண்ணா. லாஸ்ட் டைம் வந்து இருபத்தஞ்சு நாளில் குட்டி போட்ட வீடியோ போட்டதுங்கண்ணா.
ம்
பன்னெண்டு ரூபா சொல்லியிருந்தேன் வேக்சின் போட்டு நாற்பத்தஞ்சு நாளில் கொடுக்குறதுக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி இருக்குண்ணா. ஒரு ப்ரௌனில் ஒரு குட்டி இருக்கு, பிளாக்ல ஒரு குட்டி இருக்குங்கண்ணா.
சரி,
ஸோ மற்ற எல்லாம் மூவ் ஆயிருச்சு. ஒம்பது ரூபான்னு கொடுத்துட்டு இருக்குங்கண்ணா.
ஒன்பது ரூபானா
வேக்சின் போடாம முப்பத்தி ரெண்டாவது நாளில் ஒன்பதாயிரம் ரூபான்னு கொடுத்துருக்கு.
ஒன்பதாயிரம் ரூபா கொடுக்கலாம். சரி, ஓகேம்மா. அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ஆ
அது உள்ள விட்டுருங்க,
ஆ
உள்ள போனோம். அப்படியே கொஞ்சம் பின்னாடி பின்னாடிதான் வரணும்.
Thanks.
என்ன பீகிளா?
பீகலுங்கண்ணா, பீகல் ஃபீமேலுங்கண்ணா, லெமன் கலருங்கண்ணா.
பீகிளு ஃபீமேலு லெமன் கலரு, பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
லெமன் கலர் நல்லா சூப்பர் குட்டி சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா?
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டின்லாம் இல்லைங்கண்ணா, குட்டி நல்லா இருக்குதுங்கண்ணா.
குட்டி நல்லா குவாலிட்டி நல்லா இருக்கு ஜம்முன்னு.
ஜம்முன் இருக்குண்ணா. ஆமாண்ணா.
இது நல்லா செட் ஆகி எல்லாத்துக்கும் கூட.
ஆமாண்ணா.
இது வந்து என்ன ரேட்டுமா வருது இந்த பீகிள்?
அண்ணா இது ஒரு ஆறு ரூபான்னு கொடுத்துடலாங்கண்ணா ஃபீமேல்.
ஆறு ரூபா வரும்.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான பப்பி இது?
ஆ நாற்பத்தி ரெண்டு நாள் நாற்பத்தி ஏழு நாள் ஆகுதுங்கண்ணா.
நாற்பத்தி ஏழு நாள் ஆனது.
ஆமாண்ணா.
வேக்சின் பண்ணியிருக்கா?
வேக்சின் பண்ணியிருக்கேன், ஒரு வேக்சின் கம்ப்ளீட் ஆகுங்க.
வேக்சின் கார்டு இது இருக்குமா?
வேக்சின் கார்டு இல்லைங்கண்ணா, வேக்சின் பண்ணியிருக்கேன்.
பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே. அடுத்து இந்த குட்டிமா?
நான் இது வந்து கன்னிங்கண்ணா, கன்னி ஃபீமேலுங்க.
கண்ணிலே ஃபீமேல்.
ஃபீமேலுங்கண்ணா.
இது எத்தனை நாளான குட்டி?
நான் இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் ஆகுதுங்கண்ணா. இன்னும் வேக்சின் போடலைங்கண்ணா.
இன்னும் வேக்சின் பண்ணல.
வேக்சின் போட்டு வேணாலும் வேக்சின் போட்டு கொடுத்துக்கலாம்ண்ணா, அடிஷ்னலாக சார்ஜ் ஆகும்.
சரி, இப்போ கண்ணில வந்து கன்னி சிப்பி பாறையில எத்தனை குட்டிகள் கைவசம் வச்சிருப்பீங்க?
அண்ணா லாஸ்ட் டைம் சொல்லியிருந்த முப்பத்தஞ்சு குட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தேங்க. இப்போ ஒரு ஒம்பது குட்டி இருக்குங்கண்ணா.
ஒன்பது தான் இருக்கு.
ஆமாண்ணா, எல்லாமே ஃபீமேலுங்கண்ணா.
எல்லாமே ஃபீமேல் தான். எப்படி நம்ம பதிவுகள் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காங்களா?
நிறைய பேர் கால் பண்ணியிருக்காங்க. எல்லாம் மேக்ஸிமம் ஜோடியாக தானே எடுத்திருக்காங்க.
ஜோடியா தான் எடுக்கு.
எல்லாமே ஃபார்ம் ஹவுஸ்க்கு, பண்ணைக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு காவலுக்கு அந்த மாதிரிலாம் எடுத்திருக்காங்க.
சரி, அப்புறம் இன்னொன்னு சொல்லியிருந்தீங்க, நிறைய இல்லீகல் கால்ஸ் வருது, வேணுன்ட்டு என்கொயரி பண்ற மாதிரி கலாய்க்கிறாங்க.
நிறைய இருக்குதுங்கண்ணா.
அந்த மாதிரி அதாவது என்கொயரி பண்றது தப்பு இல்லை, வேணுன்ட்டு அந்த கலாய்க்கிற விஷயம் எல்லாம் வேண்டாம், அதை ஓப்பனா சொல்லிருங்க.
அது thanks தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா இந்த மாதிரி கேட்டதுக்கு. ஆனால் நிறைய கால்ஸ் வருதுங்க, அன்வான்ட் கால் நிறைய வருதுங்கண்ணா. இதை அவாய்ட் பண்ணவும் முடியல என்னால். எல்லா கால்ஸும் அட்டன் பண்ணி ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன்.
ஏன்னா யா யாரு கரெக்டா பேசுறாங்க, யாரு கரெக்டா பேசலன்னு தெரியாது.
ஆமாம், நம்ம அவங்க கேட்குற ப்ரைஸ்க்கே கொடுத்தாலும் கூட அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க. அது எதுக்கு கால் பண்ணுறாங்கன்னு தெரிலங்கண்ணா.
டைம் பாஸ் பண்றதுக்கோசரம் கால் பண்ணுவாங்க இருக்கு.
நிறைய இருக்குங்கண்ணா.
அந்த மாதிரி தப்பான
வாங்குற கஸ்டமர் கால் பண்ணுங்கண்ணா. நம்ம இதில் சொன்ன ரேட்ல இருந்து ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணுற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் உங்கள் டைம் வேஸ்ட்டுங்கண்ணா, எங்கள் டைம் வேஸ்ட்டுங்கண்ணா.
அவங்க என்டர்டைன்மெண்ட் தான் கால் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு தான் ப்ரெஷர் பிபி ஏத்தி விட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாண்ணா, கண்டிப்பாக. ஒரு நாளைக்கு ஒரு கால் ரெண்டு கால் இல்லைங்கண்ணா, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் இரநூறு கால் பக்கம் வருதுங்கண்ணா.
அதனால வந்து
எல்லா காலும் தவிர்க்க முடியாமல் அட்டன் பண்ணிட்டு இருக்கோண்ணா. அதுல நல்ல கால்ஸும் இருக்குங்கண்ணா, சில இந்த மாதிரி கஸ்டமரும் இருக்காங்கண்ணா.
சரி, ஓகே. அந்த மாதிரி இல்லீகல் கால்ஸ் பண்றவங்களா தயவு செஞ்சு கால் பண்ண வேண்டாம், நானே சொல்லிடுறேன் ஓப்பனாவே.
ஆமாம் ஆமாம், ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
சரி, ஓகேம்மா. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் வந்து ஷார்ட்ஸ்ல கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே ஓகே.
சரி, சந்தையில வந்து கிராஸ் குட்டி ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அக்கா வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ஆமாங்க, வணக்கம். ஆதியூர்.
ஆதியூர்.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க, Lab cross.
இன்னைக்கு வந்து கிராஸ் ஒன்று கொண்டாந்துருக்கீங்க, இது என்ன கிராஸுங்க? Lab cross.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க, ஜெர்மன் போட கிராஸ்.
Lab German shepherd colour மாதிரி வருது. எத்தனை நாளான குட்டிங்க?
இருபத்தி எட்டு நாள் ஆச்சு.
இருபத்தி எட்டு நாள் ஆச்சு. என்ன ரேட் சொல்றீங்கக்கா?
ரெண்டு ரூபாண்டா கொடுத்துடலாம்.
ரெண்டு ரூபா கொடுக்கலாம். அது கம்மி பண்ண முடியுமா?
இப்போ அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி குட்டி எத்தனை கைவசம் வச்சிருக்கீங்க?
இன்னும் நாலு இருக்குது.
இன்னும் நாலு இருக்கு. தேவைப்படுறவங்க இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா? ஏன்னா எப்படி இருந்தாலும் ஃபோன் நம்பர் கொடுத்தா டிஸ்டர்பன்ஸ் அதிகமா வரும், சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
இல்லை இல்லை, கொடுங்க. இல்லை இல்லை, ஃபோன் நம்பர் போட்டுருங்க.
இல்லை இல்லைங்க. அண்ணா வணக்கம், உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
வணக்கங்கண்ணா.
எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
அண்ணா ஈரோடு மாவட்டம் முள்ளாமரப்புலேருந்து வரேண்ணா.
உள்ளாம்பரப்பு.
ஆமாங்கண்ணா.
இன்னைக்கு வந்து என்னென்ன குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க?
நான் பொம்ரேனி இது பொம்ரேனியன்னு டேஷ் ஒன் பண்ணணும்.
டேஸ் ஒன்று பொம்மேரியன் ரெண்டு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் டேஸ் ஒன் பாத்துடலாங்க. ரெண்டு கலர்ல கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்னென்ன கலர் வருங்க இந்த ரெண்டு?
நான் ப்ரௌனு பிளாக்ண்ணா.
Brown and black.
Black மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்றுண்ணா.
ரெண்டுமே ஃபீமேலுங்களா? மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று பேரா இருக்கு.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வருங்க? எத்தனை நாளான குட்டி?
அண்ணா முப்பத்தஞ்சு நாள் ஆகுதுண்ணா. மேல் நாலு ரூபா சொல்கிறேன், ஃபீமேல் மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறேன்.
ஃபீமேல் மூணு ஐநூறு சொல்றீங்க.
எடுக்கிற மாதிரி இருந்தால் அனுசரித்து பண்ணலாண்ணா.
அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.
பண்ணலாம், பண்ணிக்கலாங்கண்ணா.
டிரான்ஸ்போர்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா? பண்ணிக்கலாம். எந்தெந்த ஏரியாவுக்கு பண்ணுவீங்க?
எல்லா ஊருக்கும் பண்ணலாண்ணா.
எல்லா ஊருக்கும் பண்ணலாம். சரி, ஓகேண்ணா. அப்படியே இந்த பொமேரியன் பாத்துடலாங்க. இது வந்து எத்தனை நாளான பார்ப்பீங்க? முப்பத்தி ரெண்டு நாள்.
அவர்கிட்டயே கொடுத்துருங்க. முப்பத்தி ரெண்டு நாளான குட்டி.
நான் முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுதுண்ணா.
இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
நான் மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டு இருக்கேண்ணா.
மூணு ஐநூறு.
ஆமாண்ணா.
என்ன ரேட்லாம் கொடுக்குறீங்க?
நான் எடுக்கிற மாதிரி இருந்தால் அனுசரித்து பண்ணலாண்ணா.
அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.
பண்ணலாம்.
வேக்சின் டிமாவிங் எல்லாம்
அதெல்லாம் நாற்பத்தஞ்சு நாளில் தானே பண்ணணும்.
இப்போ இதே குட்டி வந்து புக் பண்ணிட்டு எனக்கு வேக்சின் பண்ணி நாற்பத்தஞ்சு நாள்ல கொடுங்கன்னா கொடுப்பீங்களா?
அமௌண்ட் போட்டு விட்டாங்கன்னா பண்ணி வச்சு கொடுத்துடலாண்ணா.
அதுக்கு தனியாக சார்ஜ் ஆகுமா?
ஆமாம், அதுக்கு தனியாக சார்ஜ் வரும்.
பத்து நாள் எக்ஸ்ட்ரா வளர்த்துறதுக்கு தனியாக சார்ஜ் ஆகும்.
ஆமாண்ணா, போர்டிங் மாதிரி வச்சு தானே கொடுக்கணும்.
சரி சரிங்க, சரி ஓகே. அது போக இங்க பொடி குட்டி ஒன்று வச்சிருக்கீங்க, இது
ஆமாண்ணா, இது கடைசி குட்டி தான் அதில்.
கடைசி குட்டி.
ஆமாண்ணா.
மூணுமே ஒரே வீட்டுல வந்ததுதான்.
ஆமாம், ஒரே இதுதாங்கண்ணா.
என்ன ரேட் வருதுங்க இது?
அண்ணா அதான் மூணு ஐநூறு வருதுங்கண்ணா.
மூணு ஐநூறு. எல்லாமே ஃபீமேல் தான்.
ஆ, ஃபீமேல் தான்.
மேல் வேணும்னா இதுல கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கிடைக்குங்கண்ணா.
மேல் எத்தனை இருக்கு கைவசம்?
நான் மேல் பார்த்தீங்கன்னா நாள் கம்மியாக இருக்குண்ணா.
நாள் கம்மியா இருக்கு, அதனால இப்போதைக்கு கிடைக்காது.
கம்மியாக இருக்கு. இப்போதைக்கு அது ஆகாதுங்கண்ணா.
சரி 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 ஓகேண்ணா. இது போக வேற என்னென்ன ப்ரீடு பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் எல்லா ப்ரீடும் பண்ணிட்டு இருக்கேண்ணா.
எல்லா ப்ரீடுமே இருக்கு.
இருக்கு, கான்டாக்ட் பண்ணலாண்ணா.
தேவைப்படுறவங்க இங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இங்க சந்தைக்கு வந்தாலும் வாங்கி.
ஆ, வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே.
அப்படியே இன்னைக்கு வந்த அளவுக்கு நம்ம வீடியோல பார்த்துட்டோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கான்டாக்ட் பண்ற நம்பர் கேட்கல, தனியாக ஷார்ட்ஸில் எடுத்து போடுறோம். ஏன்னா ஃபோன் டிஸ்டர்ப்ஸ் அதிகமாக வருதுன்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட், இல்லீகல் கால்ஸ் வருதுன்னு சொல்லுவோம். அதனால வீடியோல ஷார்ட்ஸில் வந்து உங்க நம்பர் கொடுப்போம்.
ஆ, சூப்பராக
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஆ.
மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம்.